வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, யார் யாருக்கெல்லாமோ நேரம் ஒதுக்கி எது எதுக்காகவோ நேரம் செலவிடுகின்ற வீணான பொழுதுபோக்க பேசுகிற, வெட்டி பேச்சு, வீணான விஷயங்களை கவனிக்கிற, அதை பற்றி ஆராய்ச்சி செய்கிற, எது எதுக்காகவோ நேரம் செலவிடுகின்றேன். இந்த முருகன் சிங்காரவேலனுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி நான் சொல்கிறத கேட்டீன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சந்தோஷங்களை உன்னால் எதிர்கொண்டு வாழ முடியுமே என் தங்கமே. யாருடைய துணையுமின்றி நம்பிக்கையற்ற நிலையில் நீ எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்க. ஆனால் இப்போது உன் முருகன் சிங்காரவேலனே உனக்கு துணையாக இருக்கும்போது, பல மனித ரூபங்களில் வந்து நானே உனக்கு வழிகாட்டிட்டு இருக்கும்போது இந்த முறை கண்டிப்பாக நீ வாழ்க்கையில் நிச்சயம் ஜெயிப்பா என் தங்கமே. இது வரைக்கும் உனக்கு வந்த எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் நான் தான் உன்னை காப்பாற்றுறேன். இப்போது உன் துன்பங்களிலிருந்து மீண்டு உன்னை கரை சேர்ப்பேன். எந்த சந்தேகமும் இல்லாமல் நம்பிக்கையோட தைரியத்தோட நான் சொல்கிறத கேளு. எந்த அளவுக்கு உன் மனசில் நம்பிக்கையும் தைரியமும் இருக்கோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லது நடக்கும் என் தங்கமே. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை என் பாதத்தில் ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோடு பொறுமையாக நீ காத்திருப்பது எனக்கு தெரியும். அப்படி நம்பிக்கையோடு வாழ்ந்து வரும் உன்னை நான் ஒருபோதும் பொய்யாக கஷ்டப்பட விட்டுவிட மாட்டேன். உன் மனக்காயங்களை எல்லாம் மாற்றி உன் உள்ளத்துக்கு நான் அமைதியை கொடுப்பேன். நீ மனசார கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் முழுமையாக நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நீ சோர்ந்து போயிருக்க நேரத்திலும் உன் பக்கத்தில் உன் பக்திக்கு ஏற்றாற் போல மிகப்பெரிய பரிசை உன் கைகளில் கொடுக்கத்தான் போறேன். உனக்கு எந்த மனக்கவலையோ தளர்ச்சியோ வேண்டாம். எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாகிவிடும். ஒவ்வொரு நாளும் உன் மனசில் இருக்க கவலைகளை எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு முருகான்னு என்னதானே நம்பி வணங்கி வந்துட்டுருக்கிற. இந்த காயங்கள் எல்லாமே எப்போது மாறுங்கிற ஏக்கத்தோட கவலைப்பட்டு கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கஷ்டத்திலேயே விட்டுவிட மாட்டேன் என் தங்கமே. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் என் பாதத்தில் ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோட பொறுமையாயிரு. கண்டிப்பாக உன் மன காயங்களையும் கஷ்டங்களையும் சரி செஞ்சு உன் உள்ளத்தில் அமைதி தழுவும்படி இந்த முருகன் நீ கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். சோர்ந்து போயிருக்கிற நேரங்களில் நான் உன்னை கைவிடாமல் உன் பக்திக்கேற்ற பரிசை மிகப்பெரிய அளவில் தந்து தீருவேன். நீ ஒருபோதும் கவலைப்படாதே, மன தளர்ச்சி கொள்ளாதே. அனைத்திற்கும் சரியான நேரம் வரும். அந்த நேரம் வரும்போது உன் வாழ்க்கை மாறும். உனக்கு உரித்தானது எப்போது உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்து உன் வாழ்க்கை அழகாக மாறுங்கிறத நான் ஏற்கனவே எழுதி வச்சிட்டேன். அதன்படி கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில் நீ மாற்றத்தை சந்திப்ப. நம்பிக்கையோடு இருந்தீன்னா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு தருவேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத.
வாழ்க்கையில் இப்போது நீ பொறுப்பாக மாற வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. உன் குடும்பம் உன்னை மட்டுமே முழுமையாக நம்பி இருக்குது. நீ முன்னேறணும்னா அது உன் வாழ்க்கைக்கு உன் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய மாற்றமாக முன்னேற்றமாக வந்து சேருங்கிற நம்பிக்கையை உனக்கு பலமாக வச்சுக்கோ என் தங்கமே. அந்த பலத்தோட உன் முருக சிங்காரவேலன் உன் கூடவே இருக்கிறேங்கிற நம்பிக்கையோட அடுத்த கட்ட வேலையை செயல்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்க முன்னேற தயாராகு. எந்த விஷயத்துலையும் எதுக்காகவும் உனக்கு பயம் வேண்டாம், குழப்பமும் வேண்டாம். ஏன்னா நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் செய்கின்ற வேலைகளையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீயே சோர்ந்து போனாலும் நான் உனக்கு தோள் கொடுத்து ஆறுதலாக வந்து நிற்பேன். உன் கண்ணீரை முழுவதுமாக அறிந்த இந்த முருகன் உன் உழைப்புக்கேற்ற மதிப்பை உன் கைகளில் கொடுப்பேன். நீ நேர்மையாக கேட்ட எல்லா விஷயங்களும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். சரியான நேரத்தில் சரியான வழியில் யாருமே தட்டி பறிக்க முடியாத அளவுக்கு உனக்கான மாபெரும் வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன். சத்தியமான தெய்வமாக இந்த முருகன் சிங்காரவேலன் இருக்கும்போது நீ துணிஞ்சு முன்னேறு. மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என் தங்கமே. என் அருள் உனக்கு உன் கூடவே துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கையில் புத்தம் புது பொலிவோட உனக்கு ஒரு நல்ல துவக்கம் ஆரம்பமாகும். நீ ஆசைப்பட்டு நினச்சி என்கிட்ட கேட்ட அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்குறேன். இந்த வருடத்தின் முடிவில்தான் உன் வாழ்க்கையில் உண்மையான புது துவக்கமே இருக்குது. நீ வேண்டியது போல அனைத்தையும் ஒரு புது துவக்கத்தோடு நானே செஞ்சு கொடுக்குறேன் என் தங்கமே. என் வார்த்தைகள் மீதும் என் மேலையும் எந்த சந்தேகமும் இல்லாமல் நம்பிக்கையோடு இரு. நீ என்கிட்ட கேட்டதை விட இப்போ நான் உனக்கு கொடுக்க போகிற வாழ்க்கை நிம்மதியானதாக நிரந்தரமானதாக இருக்கும். அப்பனே முருகான்னு என்னையே நம்பி வாழும் என் தங்கமான உனக்கு எந்த வருத்தத்தையும் வேதனையும் கொடுக்க மாட்டேன். உன்னை நல்லபடியாக நலமோடு வளமோடு நான் வாழ வைக்கின்றேன். உனக்கென அடையாளம்ங்கிறது அடுத்தவங்க தருவதோ அடுத்தவங்க உன் பேரை சொல்லி கூப்பிடுவதாகவோ இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் நீ ஜெயிச்சு உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டு உன்னுடைய நடத்தையை அடுத்தவங்கிட்ட சொல்லி உன்னை அடையாளப்படுத்தக்கூடிய ஆளாக உன் நடத்தையும் செயலும் மிகச்சிறப்பானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ யாராக விரும்புகின்றாயோ அவர்களாகவே ஆகப் போகின்றாய். எல்லாரை விடவும் நீ சிறப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னுக்கு வந்து முன்னேறி நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். நீ செய்யும் முயற்சிகள் உண்மையாக இருக்கும்போது கண்டிப்பாக நீ எல்லாருக்கும் உதாரணமாக மாறுவாய் என் தங்கமே. உன் முயற்சியில் முழுவதும் உன் கவனத்தை வச்சுக்கிட்டு இடைவிடாது வேலையை செஞ்சுக்கிட்டே இரு. யாராவது உன்னை மிகுந்த கவனத்தோட உன்னையவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உன்னையே ஆராய்ச்சி பண்ணுறாங்க, உன்னை ஏதாவது குறை சொல்லுவாங்க, குற்றம் சொல்லுவாங்க, உன்னையே அலாசுவாங்கன்னு யாருக்காகவும் யோசிச்சு நேரத்தை வீணாக்காத. உன் முழு கவனத்தையும் என் மீது இருந்துச்சுன்னா இந்த முருகன் உனக்காக அத்தனையும் சிறப்பாக துணையாக இருந்து செஞ்சு முடிப்பேன். எப்போதும் உன் எண்ணமும் கவனமும் எதிர்மறையான விஷயங்களில் இருக்க வேண்டாம். நீ செய்யும் வேலையிலும் உன் முயற்சியிலும் இந்த முருகன் மீது மட்டுமே இருக்கட்டும். உன்னை உண்மையாக நேசிப்பவர்கள், உன் மேலே உண்மையான அன்போடு அக்கறையோடும் இருப்பவர்கள் யாரும் ஒருபோதும் உன்னை அவமானப்படுத்த மாட்டாங்க. உன் வளர்ச்சியையும் தடுக்க மாட்டாங்க. நீ என்ன முயற்சி செஞ்சாலும் அவர்கள் நிச்சயமாக உனக்கு ஊக்கத்தை தான் கொடுப்பாங்க. அதனால் உன் பலவீனத்தை ஆயுதமாக்காத. உன் பலத்தை உனக்கு புரிய வைக்கின்ற வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய நல்ல மனிதர்கள், அப்படிப்பட்டவர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நட்பாகவோ உறவாகவோ கூடவோ வச்சுக்கோ. சில பேர் சுற்றம் சொந்தம் வந்தோம்னு சொல்லிக்கிட்டு உன்னை தாழ்த்தி பேசி ஏளனமாக எகத்தாளமாக பேசி அன்போடும் அக்கறையோடு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் சொல்கிறேன்னு சும்மா சும்மா ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க, ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி உண்மையாகவே உன்னை உயர்த்த நினைப்பவர்கள் எப்போதும் உன்னை தாழ்வாக தரக்குறைவாக கேலி பண்ணி பேச மாட்டாங்கங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் வரக்கூடிய நல்ல மனிதர்கள் கெட்ட மனிதர்கள் யாருங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். எப்போதும் யாரும் எந்த விதத்திலும் உன் நிழலை கூட தீண்டி உனக்கு கெட்டது செய்ய விடாமல் இந்த முருகன் உனக்கு பாதுகாப்பாக எண்ணிக்கிட்டே இருக்கேன். உன் வாழ்க்கையை சேதப்படுத்தும் சில பேரையும் உன் வாழ்க்கையை அழிச்சு தான் முன்னுக்கு வரணும்னு முயற்சி செய்கிற சில பேரையும் யாருங்கிறத நான் உனக்கு காட்டுறேன் என் தங்கமே. அப்படிப்பட்டவர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இரு. உன்கிட்ட பேசாமல் முகத்தை தூக்கி வச்சுக்கிறவங்களையும் கோபப்படுறவங்களையும் திட்டுறவங்களையும் கூட நம்பிடலாம். ஆனால் சிரிச்சுக்கிட்டு எப்போவுமே நீ செய்கிறதெல்லாம் சரி சரின்னு உன் கூடவே இருந்து ஆமா போடுறவங்களுக்கு நீ கொஞ்சம் கவனமாகத்தான் கையாளணும். பொறாமை மனம் கொண்டவர்கள், பொறாமை குணத்தோடு இருக்கிறவங்க வெளியே சிரிப்பாங்களே தவிர உனக்குள்ள நீ எப்போ தோல்வி அடைவ, எப்போ தவறு விழுவன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. உன்னை பற்றி இல்லாத பொல்லாத வதந்திகளை எல்லாம் ஊரில் பரப்புவாங்க. நீ செய்யற நல்ல விஷயங்களையும் உண்மையான விஷயங்களையும் திசை திருப்பி அதை தப்பு போல வெளியே சொல்லி காப்பாங்க. எப்போதும் உன்னை குறை சொல்லக்கூடிய இந்த போலியான பொய்யான மனிதர்களை நீ நம்பாதே. உன் தன்னம்பிக்கைக்கும் உன் அமைதிக்கும் சேர்ந்து உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி கொடுக்கின்றேன். போலி ஆதரவாளர்கள் உன்கிட்ட இனிமையாக பேசிட்டு உனக்கு பின்னால் பாதிப்பை ஏற்படுத்தும் மனிதர்கள் யாருங்கிறதையும் உனக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். நேரம் சரியில்லாத போது இப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் வருவாங்க. ஆனால் நீ தான் கவனமாக இருந்து அவர்களை ஒதுக்கி வச்சிடணும் என் தங்கமே. நீ எப்போதும் ஜாக்கிரதையாக என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. இடைவிடாது நீ என்னை நினைக்கும் போது எந்த தீமை செய்பவர்களும் உன்னை நெருங்காத அளவுக்கு நானே உனக்கு துணையாக பாதுகாப்பாக நிற்பேன். சிங்கார வேலனுக்கு அரோகரா.